ஹாய் சின்ன தம்பி, காபி குடிச்சியா? இல்ல, இன்னும் குடிக்கல சின்ன தம்பி. நீங்க குடிச்சிட்டீங்களா? வணக்கம் தர்மன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பொற்கால வாங்க. ஒண்ணு லைக்கை தாருங்கள் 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 பொற்கால் மன்னரே. ரைட், நிறைய பேர் வந்து இன்னும் முகம் தெரியுதுல்ல தெரியல இப்ப தெரியும் நினைக்கிறேன். வணக்கம் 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 வணக்கம். வேட்டையன் வணக்கம், எப்படி இருக்கீங்க? ராஜாராமன் ஹாய், லைக் டன். ரொம்ப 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 நன்றி ராஜாராமன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொஞ்சம் காத்தோட்டமா வந்தாச்சு. Hi, like done. Okay Raja, என்னப்பா மெசேஜ் பண்றீங்க? எனக்கு தான் வருது இல்லையா? ஸ்ட்ரக் ஆயிடுச்சா எல்லாம்? கடவுளே. இல்ல இல்ல, ஸ்ட்ரக் ஆகவில்லை. சகேரனா வணக்கம் வணக்கம் வணக்கம். சகேரனா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆறாவது லைக். நான் கத்துற காணான்னு குருவிகள் கத்துற சத்தம் உங்களுக்கு கேட்கட்டும் அப்படின்னு சொல்லி வழியிலே வந்து கண்டுட்டேன். எப்படி இருக்கு? மழை பெய்யப்பது போல. சோ நம்ம சீனரி எப்படி இருக்குன்னு பாருங்க. வாவ்ல. வணக்கம் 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 சங்கேரனா.
Rajaraman, have you watched my a video and your feedback? Have you watched my video and your feedback? என்னது உங்களுடைய இதா? தெரியலையே. நான் பார்க்கலையே ராஜாராமன். ஆனா உங்களுடைய ஃபீட்பேக் நான் பார்த்தேன். முகவரியை தேடி சொல்கின்ற காற்று ஒரு பாடல் பாடுங்கள். பாடலா? பாடல் வந்து என்ன பாட்டு படிக்க உங்களுக்காக? ஐயையோ! அவசரத்துக்கு பாட்டு ஒண்ணு வர மாட்டேங்குதுப்பா. சத்யா குட்டி சிஸ்டர் மாலை வணக்கம். பாப்பா நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க சத்யா குட்டி. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்க பாரு நிறைய என்ன பேக்ரவுண்ட் பிளான்ட் is very அதுதான் அது பார்த்தேன் நான். அது பார்த்தேன். நீங்க என்ன பார்க்க இல்ல, நீங்க பேக்ரவுண்ட் தான் வந்திருக்கீங்க பாருங்க. அது பார்த்தேன். சத்யா குட்டி 8வது 8 லைக் பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி. 7வது லைக் போட்டாச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி சரவணன். என்னது? ஐயோ! ஃபோன் ரொம்பவே கீழ போயிடுச்சுப்பா. எனக்கு அந்த ஸ்டாண்ட் வந்து அவ்வளோ பெருசா நிக்குது இல்ல. பேப்பர் ஏதாவது வைக்கணுமோ? அந்த நிக்குது இல்ல. காணி.
மியூட் பண்ணிட்டு சாரி சாரி. நன்றி நன்றி. இல்ல, நான் பார்த்த எல்லா வீடியோ பார்த்தேன். செங்கனா உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாமே நான் பாக்குறது, லைக் பண்றது என்ன தெரியலையா? நீங்க தான் எனக்கு அந்த எத்தனையா நம்பர்ல லைக் பண்றீங்கன்றெல்லாம் போடுவீங்க. சத்யா குட்டி thank you so much, என்னுடைய கார்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு. எஸ், என்னுடைய தோட்டம் தான். ரொம்ப ரொம்ப நன்றி. முரளி லைக் 9 டன் ரேகா, நன்றி நன்றி. ஆரோக்கியதா செந்தாளம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா வாசம். முரளி என்ன லஞ்ச் சாப்பிட்டீங்க? சோறு. முகவரி கூவாத குயில் ஆடாத மயில் நானா இருந்தேனே பூவோடு வரும் காற்றாக என்னை நீ சேர தெளித்தேனே ஆதாரம் வந்த தேவன் ஆணை சேர்த்தாய் இந்த மானை. நான் இந்த மாதிரி ஒரு பாட்டு கேள்விப்பட்டதே இல்லை. முரளி என் இதய நிலவே வணக்கம். வணக்கம் முரளி. ஆரோக்கியதாஸ் ஹாய் ரேகா, நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஆரோக்கியதாஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் நல்லா இருக்கேன். ராஜுபாய் ஹாய் அக்கா. ஹாய் ஹாய் ராஜுபாய், எப்படி இருக்கீங்க? Raja Raman nice song, keep it up. நன்றி. வாடா வணக்கம். 81 ஜஃப்னால நிஷாந்தன் ஸ்ரீ என்ன இருக்காரு ஃபேமஸ் தெரியுமா? என்ன நிஷாந்தன் சாரா? ஓ, நிஷாந்தன் சார் இருக்கிறார். அதான் நிஷாந்தன் சார் என்ன தெரியும்? நான் ஜாஃப்னா இல்ல. ஜி பேர்டு ஒன்று இருக்கார். குட்டி ஒரு ஆள். குட்டி பேர்ட்ஸ் கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க பார்த்தீங்களா? ஓடிட்டாங்க. இங்க ஒரு ஆள் இருக்கேன். பூவுல தேன் குடிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. இவங்க தான் எண்ணெய் தட்டுறாங்க. காலையில வந்துட்டு எண்ணெய் தட்டுறது, எலும்புங்க எலும்புங்க எழுப்புறது. எங்கடா இதுல ஒரு ஆள் இருந்தா ஓடிட்டாங்களா? அந்த அன்னைக்கு வேற ஆளும் தெரியுது இல்ல. அவ்வளோ குட்டியா? அது மறைஞ்சிட்டு இருந்தா அதுக்கு தென்னை மரத்துக்குள்ள மறைஞ்சு நிக்குது என்ன?
ராஜுபாய் சொல்லிட்டேன்ல, ராஜாராமன் நைஸ் சாங்ஸ் ஓகே சொல்லியாச்சு. 81 அது சொல்லியாச்சு. 81 ப்ளீஸ் வேற என்ன அக்கா ரீசன்? வேற என்ன அக்கா ரீசன்? ஒரு ரீசனும் இல்லை. முகவரி தேடி சவுண்ட் வரல. இன்னும் வரலையா? இப்பவும் வரலையா சவுண்ட்? பிஜிலி அண்ணா வணக்கம். பிஜிலி அண்ணா. கேமிங் வணக்கம். கேமிங் எப்படி இருக்கீங்க? ராஜுபாய் அக்கா எங்க இருக்கீங்க? வீட்டுல இருக்கேன். வீட்டை விட்டு விட்டு. பிஜிலி இலங்கை மக்கள் அனைவருக்கும் பிஜிலி என் அன்பான மாலை வணக்கங்கள். மாலை இனிய மாலை வணக்கம். பிஜிலி அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ராஜாராமன் எனக்காக வணக்கம். வணக்கம் ராஜாராமன். 81 வாவ் அழகா இருக்கு நீ. இல்ல நான் நேச்சர் சொன்னேன் அக்கா. ஓ நீங்க நேச்சர் தான், நானும் நேச்சர் தான் சொல்றேன். ஹக்கீம் என்னது காடு காடு தெரியுது, ஆளை காணோம், சவுண்ட் வருது, ஒரு பேயோ இருக்கலாம் இருக்கலாம். ஸ்ரேயா என்ன என்ன யோசிக்கிறீங்க? திருநெல்வேலியில எங்க அக்கா? இது திருநெல்வேலி இல்ல, இது வந்து ஸ்ரீலங்கால. பிஜிலின்னா அருமையான இயற்கை காட்சிகள். ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. முரளி ரேகா உங்க ட்ரெஸ் சூப்பர். ரொம்ப ரொம்ப நன்றி Murali. Food hi aunty, nice to see you. Thank you so much மகன். லைஃப் வித் தமிழ் FM ரேடியோவுக்கு போயிட்டு கேமிங் நீங்க வெறும் பிஜிலியா இல்லை பிஜிலி வெடியா? யார் எனக்கு? ஸ்னேகா அக்கா வாங்க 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 வாங்க. வணக்கம் ஸ்னேகா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாந்தி ஹாய்மா, மாலை வணக்கம். இனிய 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 மாலை வணக்கம் சாந்திமா, எப்படி இருக்கீங்க? பா ராஜு பாய் சூப்பர் அக்கா. எங்க I love you love you love you love you so much. Rajaraman கவலையெல்லாம் மறந்து போகுது எனக்கு. உங்களுக்கு என்ன கவலை ராஜாராமன்? கவலை என்ன கவலை உங்களுக்கு? எல்லா கவலையும் தூசு தட்டி அனுப்பி விடுங்க, ஓகேவா? கவலை வேணாம், கவலைப்படாதே சகோதரா. எங்கம்மா கருமாரி காத்து நிப்பா, காதலித்தா செத்து. Food, how are you? லஞ்சா லஞ்சாவா? அது வந்து பிஜிலி பிஜிலி வெடி நம்ம கம்பெனி தான். ஓ உங்க கம்பெனியா? ஸ்ரேயா எல்லா தமிழச்சி நீங்க எல்லா தமிழச்சியா நீங்க? அப்ரிஷியேட்டட் அக்கா. நன்றி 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 ஸ்ரேயா. நம்ம தமிழச்சி தான் நாங்க, தமிழச்சி ஸ்டைலிஷ் தமிழச்சி. சாந்தி என்ன லஞ்சுமா? இன்றைக்கு கடை சாப்பாடு. ஸ்கூல் ஸ்கூலா எரியறது தெரிஞ்சு பிச்சை வந்து இன்னைக்கு காலை சாப்பாடுப்பா. காலையில எழும்பி புட்டு செஞ்சேன். புட்டும் சோயா மீட் கறியும் வச்சேன். வீட்டை வந்து எப்படியும் அது கறி இருக்கு தானே, சோறு போட்டு சாப்பிடலாம்னுட்டு வந்து பார்த்தா அங்க போனா ஸ்கூல் ஸ்கூலா திரிஞ்சு வீட்டை வரக்குள்ள 3:30 மணி. இனி அங்க வந்து சமைக்கிறது? அப்படியே என்ன சோறுண்டு கடையில வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாச்சு, கடை சாப்பாடு. பால்ராஜ், ஸ்னேகா அக்கா எனக்கு I love you, I love you Snehu. Life with Tamilan FM radio, உங்க நேம் தெரியாது. எஃப்எம் ரேடியோவுக்கு மாலை வணக்கம். ரேகா ராதா, என்னுடைய பேர் வந்து ரேகா ராதா. வணக்கம் லைஃப் வித் தமிழன். ஸ்ரேயா, நான் திருநெல்வேலி தமிழச்சி. நான் ஸ்ரீலங்கா தமிழச்சி. நம்ம கட்டாயம் வெகு சீக்கிரமா மீட் பண்ணுவோம் எல்லாரும், ஓகேவா? ஸோ எல்லாரும் ரொக் அண்ட் ரோல் பண்றோம். இந்தியா வந்து கலக்கிறோம், ஓகேவா? கேமிங் எப்படி சொன்ன நேரத்துக்கு லைவ் வர்றீங்க அக்கா? அக்கா உனக்கு தூங்கிட்டேன்டா. 3:30க்கு வந்தா செம்ம டைட். இந்த உலக இலங்கையில் அடிச்ச வெயில் அவ்வளோ என்னல தான் இன்றைக்கு ஃபுல்லா காலையில இருந்து அவ்வளோ வெயில் என்னல வெயில் தாங்க முடியலப்பா. இங்கால ஸ்கூல்ல அட்மிஷன் போடணும் தானே, இப்ப 6ஆம் ஆண்டுக்கு ஸ்கூல் அட்மிஷன் போடணும். ஸோ அதனால எனக்கு ஏழாம் ஆண்டு வாழ்க்கை அப்ளிகேஷன் எடுக்கணும், அதை எடுத்து நிரப்பணும், நிரப்பிட்டு திருப்பி ஏற்கனவே படிச்ச ஸ்கூலுக்கு போயிட்டு அதை ஃபில் பண்ணணும், சைன் பண்ணணும், சைன் பண்ணிட்டு திரும்பி போஸ்ட் ஆஃபீஸுக்கு வரணும். போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கு, போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கு. இந்த தொங்கல்ல 6 கிலோமீட்டர் தான், 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஸ்கூல் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து வேற வேற ஸ்கூலுக்கு ஸ்கூல்ல போய் தான் அப்ளிகேஷன் எடுக்கணும். அது இப்ப அது ஒவ்வொரு ஸ்கூலும் ஒரு இருக்கு. இந்த வடக்குல உண்டு, தெற்குல உண்டு, மேற்குல உண்டு, கிழக்குல உண்டு. கிழக்குல மட்டும்தான் இன்னும் ஸ்கூல் போடல போல இருக்கு. அந்த ஸ்கூல் அப்ளிகேஷன் எடுக்கல இன்னும், நாளை தான் போய் எடுக்கணும் கிழக்கு பக்கம். மற்ற 3 பக்கமும் எடுத்தாச்சு, ஈசான மூலை எல்லா மூலையிலும் எடுத்தாச்சு ஸ்கூல் அப்ளிகேஷன். நேற்றுல இருந்து இந்த இதுக்கு தான் ரோட் ரோடா திரிகிறேன். ராஜாராமன் okay, bye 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 bye. கவலை எல்லாம் பறந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்த உடனே பாய் சொன்னா கவலையும் கூட வந்துடும். ஸோ அதனால கொஞ்சம் இருங்க, உங்கள்கிட்ட இருக்கிற கவலையை வேற யார்கிட்டையும் கொடுத்துட்டு நீங்க அதுக்கப்புறம் பாய் பாய் சொல்லுங்க, ஓகேவா? Food bye லஞ்சா, see you again. Okay bye bye, see you again. Sneha, உங்களுக்கு லைவுக்கு யாரும் வரக்கூடாது, அப்போதான் நான் கமாண்ட் பண்ண முடியும். ஏன் அடிப்பாவி, என்னொரு கல் நெஞ்சக்காரிடி நீ. ராஜுபாய் அக்கா நீங்க ராணி, நன்றி. லைஃப் வித் தமிழ் இது வரைக்கும் உங்க நேம் தெரியாது, சொல்லுங்க என்னதான் பேரோ, என்னதான் உங்க ஊரோ? என்னுடைய பேர் வந்து ரேகா ராதா, என்னுடைய ஊர் வந்து மட்டக்களப்பு. ஆனா நான் இப்ப இருக்கிறது வந்து திவுலப்பிட்டிய, ஓகேவா? சாந்தி ஏன் பிச்சை எடுக்கிறீங்க? இந்த ஃபார்ம் எடுக்கிறதுக்கே கியூ கியூவா நிக்க வேண்டி கிடக்கப்பா, அது பெரிய இருக்கு. ஸ்னேகா, நான் பாண்டிச்சேரி தமிழச்சி. எஸ், தமிழச்சி நிறைய பேர் சேர்ந்துட்டாங்கப்பா நம்ம லைவுக்கு.
லைவ் வித் தமிழன் ரேகாவா? கடலோரத்தில் ஒரு கடலோர கவிதை மாறி நீங்க ஒரு கவிதையா இருப்பீங்களா? இருப்பேன், இருப்பேன், நிச்சயமா இருப்பேன் கவிதையா. சாந்தி ஸ்கூல் அட்மிஷன்னா சும்மாவா? என்ன இருக்குது? நான் எப்படி ஒரு நாளும் தெரிஞ்சது இல்லப்பா, உண்மைக்கும் தெரிஞ்சது இல்ல. பாப்பம் கடவுள் விட்ட சித்தம். இது போதாததுக்கு அந்த ஸ்கூலை வர போய் பார்க்கணுமா? பார்த்து அந்த ஸ்கூல் ஓகேனா தான் அதுல அப்ளிகேஷனே எடுக்கணும். அப்படின்னா பாருங்க என்ன கேவலமா தெரியும். கூட்டிட்டு போகணும். இதுதான் ஸ்கூல் பாரு, நல்லா இருக்கா? இல்ல இது எனக்கு நல்லா இல்ல, வேணாம் இதுல அப்ளிகேஷன். அப்புறம் வேற ஸ்கூல் போறது. இப்படித்தான் பார்க்கும் போது. டின்குமார் ஹாய், how are you? Batticaloa Nayanthara வணக்கம் Dinkumar. I am very well, thank you so much. What about you? Dinkumar, Rekha, love you, love you, love you, love you so much. Dinkumar, Rajaraman, available command in 40 bags. Bags? என்னது? Available cement? Cement in 40 bags. எங்க இருக்கு சிமெண்ட்? ஓ, அவங்க வீட்டை இங்க எனக்கு ஒரு 5 6 6 பேக் தள்ளி விடுங்களாப்பா. இந்த வீட்டை கொஞ்சம் பூசி முடிச்சிடுறேன். லைவ் வித் தமிழன், பாண்டிய காலத்தில் 10 கிலோமீட்டர் தண்ணி எடுக்க போவாங்களாம். நீங்க 6 கிலோமீட்டர் போறதுக்கே நாக்கு தள்ளுறா. ஆமா, அது அவங்க 10 கிலோமீட்டர் தண்ணி எடுக்கிறதுக்கு நடந்து போயிருப்பாங்க. நம்ம இங்க 6 கிலோமீட்டருக்கு இங்க பைக்ல வேற போறோம், அதுக்கே நாக்கு தள்ளுறேன். இதுல நடந்து வர போறேன்னா எப்படி இருக்கும்? டின்குமார் டுடே ரொம்ப அழகா இருக்கீங்க ரேகா, ரொம்ப ரொம்ப நன்றி டின். பழனிசாமி அக்கா 14வது லைக் நாங்க உனக்கு போட்டிருக்கோம். இப்பதான்டா 14. என்னடா நீங்க இவ்வளோ கேவலமா இருக்கமா நம்ம. ஆரோக்கியதாஸ் மாலை வணக்கம். மருமகள் சமந்தா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க. இனிய மாலை வணக்கம் ஆரோக்கியதாஸ். முகமது ஹாய் கிழவி, ஹாய் கிழவா, எப்படி இருக்கீங்க? யோகி என்ன காதல் பண்ணி ஏமாத்திட்டு வேற கல்யாணம் பண்ணிட்டு ஜாலியா லைஃப் போடுறியா, நியாயமா இது? நீங்க என்ன செஞ்சீங்க? என்ன காதல் பண்ணும் பொழுது இன்னொருத்திய சைட்ல வச்சிருந்தீங்க. அப்ப நான் என்ன பண்ணேன்? உங்களை விட்டுட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிட்டேன். இப்ப நான் ஜாலியா லைஃப் போடுறேன். நீங்க ஜாலியா அதை பாக்குறீங்க பாத்தீங்களா? பழனிசாமி அக்கா நான் ஈரோடு, நீங்க எங்க ஊருக்கு வரீங்களா? நிச்சயமா வரேன். இந்தியா வந்தா எல்லாரையும் மீட் பண்றதுதான், ஓகேவா? எல்லார வீட்லயும் ஒரு நேரம் சாப்பாடு தந்துருங்க. கூழோ களியோ கஞ்சோ தந்துருங்க. ரெடின் குமார் லைக் போட்டேன் ரேகா, ரொம்ப ரொம்ப நன்றி. பாரதிதாசன் ஓய் call you baby, miss you baby baby. ஓய் பாரதிதாசன் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பழனிசாமி அக்கா ஸ்ரீலங்கா தமிழ் நல்லா பேசுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ஸ்ரீலங்கா தான். தீன்குமார் என்ன சாப்பாடு ரேபேகா? கடை. Zones which language is this? Tamil.
சாந்தி பொண்ணுக்கு பிடிச்ச ஸ்கூல் தான் சேர்க்கணும் அப்படின்னா நீங்க ஸ்கூல் நான் தான் கட்டணும். My world hi சகோதரிய, ஹாய் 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 சகோதரா சகோதர. லைஃப் வித் தமிழ் ரேகாவுக்கு பதில் நான் வேணா ஹெல்ப் பண்ண வாரேன் தங்கமே. யாருக்கு? ரேகாவுக்கு பதில். ஓ, எனக்கு பதிலா நீங்க ஹெல்ப் பண்ண போறீங்களா? வாங்க வாங்க வாங்க. ராஜுபாய் அக்கா நீங்க ராணி, உங்களோட ராஜு எங்க? நீங்க ராஜு இந்த மெசேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஓகேவா? சிவா வாங்க வாங்க சிவா வணக்கம். யோகி சூப்பர் சூப்பர். ராஜாராமன் அடுத்த ஜென்மமே ஒன்று இருந்தால் நீங்கள் எனக்கு அம்மாகவோ சகோதரியாகவோ அல்லது மகளாகவோ தான் எனக்கு இருக்க வேண்டும். நிச்சயமா நிச்சயமா ராஜாராமன். யோகி சூப்பரா சிரிச்சுட்டே பேசுறீங்க. இனி வந்துட்டேன் நான் பொள்ளாச்சி. நிச்சயமா நன்றி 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 யோகி. அடிக்கடி வாங்க நம்ம லைவுக்கு. சிவா சிவா தமிழ் பொண்ணுக்கு அழகு மேல் பொட்டு. மேல் பொட்டா? மேல் பொட்டு அப்படின்னு என்ன? எனக்கு மேல் பொட்டுன்னா எனக்கு என்னன்னு தெரியாதே. பழனிசாமி அக்கா உங்க சுடிதார் ரொம்ப அழகா இருக்கு. இது சுடிதார் இல்ல, இது சட்டை. இது சுடிதார் இல்லை, சட்டை. சட்டை போட்டிருக்கேனாப்பா, சுடிதார் கிடையாது. ஹாய் ஹாய் வணக்கம் வணக்கம் விவேக். வந்தனம் வந்தனம் சகி, இனிய மாலை வணக்கம். சாப்பு வணக்கம் அப்பு. இதோ நான் வந்துட்டேன். எனக்கு அப்பு நான் நேத்து உங்களுக்கு கால் பண்ணணும்னு நினைச்சேன் அப்பு. நான் எதுக்கு என்னன்னா நீங்க எனக்கு ஒரு இதுன்னு சொன்னீங்கல்ல, என்ன அப்பு எனக்கு இன்ஸ்டாகிராம்ல ஒருக்கா மெசேஜ் பண்ணுங்களா அப்போ. என்னன்னா அந்த நீங்க சொன்னீங்கல்ல புது படங்கள் எல்லாம் வந்தா பாக்குறதுக்கு ஒரு ஆப்போ இன்னும் இருக்கு அப்படின்னு சொல்லி, எனக்கு அதை கொஞ்சம் அனுப்பி விடுங்க ப்ளீஸ் அப்பு. நான் உங்களுக்கு கால் பண்ணணும்னு நினைச்சேன் அப்போ அதை கேட்கறதுக்காக. இளங்கோ வணக்கம் இளங்கோ, எப்படி இருக்கீங்க நீண்ட காலத்துக்கு பிறகு? ஹாய் மச்சி, ஹாய் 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 செந்தில்குமார், ஹாய் தங்கம், வணக்கம் செந்தில்குமார், எப்படி இருக்கீங்க? அப்போ உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் நலம் சௌக்கியமா? எல்லாரும் நலமா இருக்காங்க. அப்போ நீங்க சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? பழனிசாமி அக்கா உங்க அப்பா அம்மா என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? அம்மா மேல, அப்பா வீட்டுல. Ilango like done, okay bye bye. Vivek Jolly உற்றார் சுற்றார் அனைவரும் நலம்தானே? எல்லாரும் நலமா இருக்கிறாங்க. Dil Babu, you are so cute, thank you so much Babu. Appu Priya Rekha அக்கா, I miss you too, miss you so much Appu. Murali Appu வணக்கம். பால்ராஜ் சாரி ஸ்னேகா அக்கா, நீங்க சொன்னீங்க என்ன கீரை சம்பல் பார்த்தேன். எதுவுமே சமைக்கவே இல்ல. பச்சையா காய்கறி போடுறாங்க. எப்படி சாப்பிடுறது? கீரை என்ன கீரை சம்பலா? கீரை சம்பல் பார்த்தேன். நீங்க சொன்னீங்கன்னு கீரை சம்பல் பார்த்தேன். எதுவுமே சமைக்க இல்ல. பச்சையா காய்கறி போடுறாங்க. எப்படி கீரை சம்பல் பச்சையா சாப்பிட்டா நல்லா டேஸ்டா இருக்குமே. சமைக்கலாம் தேவையில்ல, நல்லாவே இருக்கும். நீங்க சாப்பிட்டு பாருங்க. சக்திவேல் வணக்கம். Sakthivel hi hi hi. Appu hi my dear Ilango அண்ணா வாங்க வணக்கம். ராஜுபாய் அக்கா நீங்க சூப்பர், ரொம்ப ரொம்ப நன்றி. அப்பு ஹாய் my dear Murali அண்ணா வணக்கம். முரளி ரேகா காஃபி இல்ல குடிக்கல. சிவ சிவா கல்யாணம் கட்டி இருக்கையில் தானே. எஸ் எஸ் சரவணன் ஹாய் அக்கா ஹாய் ஹாய். இளங்கோ ஹாய் அப்பு அன்புடன் இனிய இரவு வணக்கம், மாலை வணக்கம். எப்படி இருக்க? விவேக் இன்னைக்கு என்ன கொஞ்சம் வெளிச்சமா இருக்கு, வெளியில இருக்கிற வெளிச்சமா இருக்கு. பேக்ரவுண்ட் ஒரு ரிஃப்ளெக்ட் ஆகுது தெரியல, லைட்னிங் எல்லாம் அழகா இருக்கிறதுனால. முரளி அப்பு வணக்கம். அப்பு முரளி அண்ணா பீரா. ஓ இலகு மச்சி எப்படி இருக்கீங்க? நல்லமா? நான் நல்லமா நல்லா இருக்கேன். ராஜா ராமன் பாய் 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 பாய். Appu Priya hi my dear Vivek அண்ணா வணக்கம் வணக்கம். பழனிசாமி அக்கா நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க, சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க. எஸ், ஏன் நீங்க சிரிக்கல? நான் என்ன பார்த்துட்டு நீங்களும் சிரிக்கப்பா, நல்லா இருக்கும், ஹாப்பியா இருக்கும். இளங்கோ அப்பு வீட்டில் அனைவரும் நலமா? அப்பு இளங்கோ அண்ணா உங்க வீட்டில் உள்ளவர்கள் நலம் சௌக்கியமா? விவேக் உங்களோட இந்த கொஞ்சல் வணக்கத்துக்காக நொடிக்கொரு தரம் சலாம் போடலாம். போடுங்க போடுங்க. இளங்கோ டீ காபி குடிச்சிட்டியா அப்பும்? என்ன சிக்காந்தரா hello ma'am, good evening good evening good evening good evening. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்பு இளங்கோ அண்ணா எங்க வீட்டில் எல்லாரும் நலம். தமிழன் இன் குவைட் ஹாய், எப்படி இருக்கீங்க தமிழன்? நல்லா இருக்கீங்களா? அப்பு இளங்கோ அண்ணா பியர். பழனிசாமி அக்கா குட்டி தீவில் ரொம்ப சந்தோஷமா நீங்க இருக்கிறீர்கள். வாங்க நீங்களும் சந்தோஷமா இருக்கலாம். அப்பு எல்லாரும் நலம். அப்பு எல்லாரும் நலம். அப்பு என்னது கிரபதி கரபதி கரபதி, நான் சரியா வாசிக்கிறேன் உங்க பேர்? ஹாய் நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. விவேக் அப்பு என்னுடன் என் கோபம் மெசேஜுக்கு ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறேன். இளங்கோ மச்சி இன்ஸ்டா ஐடி என்ன மச்சி? Rekha Radha 17. Ashok hi hi hi. Siva அப்ப ஏன் மேல பொட்டு வைக்கலையா என்று ஓ இங்கேயா? அது கல்யாணம் ஆனவங்க தானே வைப்பாங்க இல்லையா? ஷெய்ட் ஹாஜன் இன்று தமிழ்நாட்டில் 2 யூடியூபரை கைது செய்தனர் போலீஸ். ஏன் கைது செஞ்சாங்க? அப்பு ஹாய் my dear மந்தா அண்ணா வாங்க வணக்கம். இளங்கோ எங்க மச்சி my dear Monisha வருகிறார்களா? மோனிகா வந்தாங்க, அதுக்கப்புறம் இப்ப காணல. அவங்களோட அம்மா அவங்களுடைய யூடியூப் சேனல்ல இருந்து வந்தாங்க. தமிழன் இது என்னோட நியூ சேனல், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அக்கா. நிச்சயமா சப்போர்ட் பண்றேன் தமிழன். நீங்க ஏதாவது ஒரு வீடியோக்கு கீழ நீங்க ஒரு கமெண்ட் பண்ணி விடுங்க. அக்கா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அப்படி ஏதாவது பண்ணி விடுங்க. நான் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்றேன். ஓகேவா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் அவருடைய புது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ மந்தானா நான் கமெண்ட் போட்டேன், மேல பாருங்க. கிராபதி hi, hello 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 hello. Palanisamy அக்கா, நீங்க அதிகமா கவுண்டமணி காமெடி பார்த்து கொண்டு இருப்பீர்களா? இல்லப்பா, எனக்கு அப்படி எல்லாம் இல்லை. ஏன் தெரியும் சிரிக்கிறதுனாலயா? இல்ல இல்ல இல்ல, கபடிஸ் எல்லாம் பாக்குறதுக்கு டைமே கிடையாது. பழகிருச்சுன்னு சொல்லலாம். எனக்கு நான் நார்மலாவே சிரிச்சிட்டு இருப்பேன். வீட்டுல எனக்கு எல்லாருமே ஏசுவாங்க, எப்ப பார்த்தாலும் சிரிக்கிற இப்ப அப்படின்னு சொல்லி வீட்டுல ஏசுவாங்க. இப்ப நான் யாரோட கதைக்கும் போதும் சிரிச்சிட்டு இருப்பேன். சிரிச்சு சிரிச்சு தான் கதைப்பேன். ஏன்னா அது எனக்கு பாத்தீங்கன்னா இப்படி இந்த கண் இருக்கு தானே, இந்த கண்ணுக்கு கீழே ஒரு பஃப்னஸ் இருக்கு. ஓகேவா? அது வந்து எனக்கு பரம்பரை மாதிரி, அந்த அப்பாவுக்கு இருக்கு, அப்பாட அம்மாவுக்கு இருக்கு, அப்படியே அந்த பரம்பரையா வர்ற அந்த பஃப்னஸ். ஓகேவா? அப்ப எனக்கு அக்கா, என்னுடைய அக்கா வந்து ஒரு நாள் சொன்னா, என்ன கெட்டது செய்யறவங்களுக்கு தான் அந்த மாதிரி கண் வீக்கம் அப்படின்னு. நான் கிரேட் 8 படிக்கும் போது எங்க அக்கா சொன்னா. அப்ப நான் போயிட்டு கண்ணாடியில என் முகத்தை பார்க்கும்போது இப்படி இப்படி சேடா இருந்து பார்க்கும்போது இப்படி பார்க்க நல்லாவா இருக்கு. அவ அப்புறம் வந்து சிரிச்சு பார்த்து நல்லா இருக்கு, சிரிக்க நல்லா அந்த குட்டியா அப்படி இந்த இது வந்து அப்படியே போயிருச்சு, போய் நல்லா இருக்கு. அப்ப அதுல ஸ்டார்ட் பண்ணதுதான் இந்த சிரிப்பு. அப்படியே அது பழகிருச்சு. சிரிச்சு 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 பழகிருச்சு. நாய் வர நம்ம நிமித்தேல தானே அப்படியே பழகிடுச்சு. குளிக்க வந்திருக்காங்க எங்க வீட்டுக்கு நிறைய பேர். பார்க்க போறீங்களா? குளிச்சுட்டு தொடச்சிட்டு இருக்காங்க. இருங்க, குளிக்கிறத ஒளிஞ்சிருந்து பாருங்க. இருங்க காட்டுறேன். ஓடிடுவாங்களோ தெரியாதுப்பா. இந்தா இந்தா குளிச்சு தண்ணியில குளிச்சு தொடைக்கிறாங்க. இந்தா பாத்தீங்களா, தொடையல் நடக்குது. இப்ப தண்ணியில இறங்கி குளிக்கிறார். குளிச்சுட்டு மெல்ல மெல்ல போவோம். இன்னும் ஒரு ஆள் வந்து இருக்கார். ஐயோ என்ன கண்ணு எல்லாரும் எசுக்கு எப்படி எப்படி அடே தண்ணிக்குள்ள இறங்கி குளிங்களேன்டா. தண்ணிய பார்த்து பார்த்து நின்று குளிக்காம.
இதுதான் சொல்றது குளிக்கிற மாதிரி நடிக்கிறதுண்டு. குளிக்கல, குளிக்கிற மாதிரி நடிப்பு நடக்குது. அழகா குளிக்கிறாங்கல்ல. வீட்டுக்கு போறதுக்கு டைம் சரிதானே, அதனால எல்லாரும் வந்து குளிச்சு கிளிச்சிட்டு தான் இனி வீட்டுக்கு போவாங்க. நான் கஷ்டப்பட்டு தண்ணி சேர்த்து வச்சா சரி போயிட்டாங்க. இனி அந்த புளினி ஆக்கள் எல்லாம் வருவாங்க, காணல. ஏய், எனக்கு கமெண்ட் எல்லாமே ஆஃப் ஆயிடுச்சு. அட பாவிங்களா, கமெண்ட் செக்ஷன் எல்லாமே ஆஃப் ஆயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கமெண்ட் வாசிக்க முடியல. நான் கட் பண்ணிட்டு திரும்பி போடுறேன். ஏன்னா கமெண்ட் எல்லாமே ஒன்றுமே தெரியல, எல்லாமே ஃபுல்லாக மறைஞ்சிட்டு. கொஞ்சம் இருங்க.